வணக்கம். இன்றைய ஞாயிறு ஆன்மீக வழிகாட்டுதல். அதாவது ஆன்மீகம் எதுக்கு அப்படின்னா, நம்ம ஆன்மா, மனம், புத்தி இதெல்லாம் எப்போவுமே பிளிஸ்ங்கிற ஸ்டேட்டஸில், அதாவது ஆனந்தங்கிற ஸ்டேட்டஸில் வாழ்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல். இதுதான் ஆன்மீகம். நம்ம நினைக்கிறோம் கோவிலை கட்டி சாமி கும்பிட்டு வேண்டுதல் வச்சு அதெல்லாம் பலிச்சு திருப்பி அதில் நடக்கு நடக்கலை, எவ்வளோ தூரம் நடக்குதோ அந்த கோயிலுக்கு பிரதட்சை ஆகுது, நடக்கலைன்னா அந்த கோயில் ஒன்றும் அந்தளவுக்கு விமர்சை ஆகிறதில்லை. நம்ம நினைக்கிற ஆன்மீகம் அது இல்லை, ஆன்மீகம் வேறு. ஞானிகள் கூறியதை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ மனுஷன் சொல்கிற மனுஷனை, இப்போ நான் மனுஷன், ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்க, யோகிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதில் சித்தி கண்டவர்கள் வெற்றி கண்டவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதை தான் சொல்ல போகிறேன். ஆன்மீகத்தில் முதல்ல நம்மளுடைய ரணம், மாரணம், மரணம், அதை தடுக்கக்கூடிய வழியை சொல்கிறாங்க. ரெண்டு விதமான மரணம் இருக்குது. ஒன்று வாழும்போதே ஏற்படும் மரணம், இன்னொன்று வாழ்ந்து சரீரம் சரீரத்தை விட்டு உயிர் பிரிஞ்சு போகக்கூடிய ஏற்படக்கூடிய மரணம். ரெண்டு விதமான மரணம் இருக்குது. ஒன்று முதல் கட்டமாக சொல்லக்கூடிய மரணத்தில் தினமும் ஏற்படுது மாரணம், மனதில் ஏற்படக்கூடிய ரணம், மரணம். இந்த மனதில் ஏற்படக்கூடிய ரணத்தை வென்று யார் அந்த சிவானந்த நிலையை தொடுறாங்களோ ஆன்மா, அந்த ஆன்மா ஆன்மா தான் சிவம். இந்த ஆன்மா எப்பொழுது ஆனந்தமாக இருக்கக்கூடிய நிலையை யார் தொடுறாங்களோ அப்போ நீங்கள் இந்த உள்ளுலக வாழும்போது ஏற்படக்கூடிய மரணத்தை வென்றுதீங்க. இது ஒரு அடையாளம். எப்போ இறந்த பிறகு நீங்கள் பூரணம் ஆயிடுவீங்க அப்படின்ட்டு. பூரணம் கண்டவன் பூமியிலே வர காரணம் இல்லையடி குதம்பாய், காரணம் இல்லையடின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. பிறந்தா சாவதானம் செய்யணும், செத்து பிறக்கின்ற தேவை துதிப்போர்க்கு முக்தி தான் இல்லையடி குதம்பாய், முக்தி தான் இல்லையடின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. பிறந்தா சாவதானம் செய்யணும், இது என்ன புதுசாக முக்தின்னு சொல்கிறாங்க, எதுவுமே தெரியல. பக்தி சற்றில்லாத பாமர பாவிக்கு முக்தி சற்று இல்லையடிங்காங்க. அப்போ நமக்கு என்ன இல்லை, பக்தி இல்லை, ஞானம் இல்லை, ஏதோ என்ன உலகத்தில் எதை தேடி போகிறோன்னே தெரிய மாட்டேங்குது. சாவர நேரத்தில் சங்கரா சங்கரான்னு போட்டால் சங்கரன் வந்து காப்பாற்றவே மாட்டார். ஏன்னா சங்கரனோட வாழ்ந்தால் மட்டும்தான் சங்கரன் வருவார். சங்கரன் உள்ளிருப்பதால் நட்டகல்லும் பேசுமோ நாதன் தன்னுள் இருப்பதால். நாதன் எங்கே இருக்கார்? தனக்குள்ளே இருக்கார். வாழும்போதே அவரோட வாழணும். திடீர்னு எங்கே இருந்தாவது வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர், உனக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே அப்படின்னு சொன்ன வார்த்தையை நம்ம கேட்காத போன காரணத்தினால இறுதியில் சாவர நேரத்தில் சங்கரன் போட்டால் சங்கரன் வரமாட்டார். ஆன்மீகத்தினுடைய இந்த மரணத்தை வெல்லக்கூடிய ரகசியத்தை சொல்லி வச்சதை நான் சொல்கிறேன். என்னுடைய எனக்கு நான் இது கடமையை எடுத்ததுனால, எனக்கும் குடும்பம் இருக்குது, தொழில் இருக்குது, எனக்குன்னு வாழ்க்கை இருந்தாலும் என்னை இறை அர்ப்பணிப்பாக, இறை சேவையாக இறை ஏன் இது ஆன்மீக சேவை இறை சேவைன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருமே கடவுளின் வடிவங்கள் தான். நான் இந்த ஞானத்தை கேட்குற ஒரு ஒருத்தரும் கடவுளின் வடிவங்கள் தான் அப்படின்னு நம்பி நான் கடவுள்கிட்ட தான் பேசுகிறேன், இந்த பூமியில் இருக்கிற கடவுள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஈசன்கள்கிட்ட தான் பேசுகிறேங்கிற நம்பிக்கையில் இதை நான் பேசுகிறேன். இன்றைக்கி அருமையான ஒரு டாபிக், அதாவது மெய்வழிச்சாலை. கர்த்தாதி கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்த யமவாதையை தடுக்கும் எந்திரம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த துக்கத்தை நீக்கக்கூடிய எந்திரம்பாங்க. எந்திரம் அப்படின்னா என்னது? எந்திரம்னா ஒரு பாதுகாப்பு கவசம். எந்த எதுலேருந்து கவசம்? மரணத்திலேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய. நான் ரெண்டு ரணம் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஒன்று வாழும்போது ஏற்படக்கூடிய மனதில் ஏற்படக்கூடிய ரணம், இன்னொன்று வாழ்ந்த பிறகு ஏற்படக்கூடிய, அதாவது முடி இறப்பில் ஏற்படக்கூடிய அந்த ம மரண வலி. இந்த ரெண்டையுமே தடுக்கும். நான் சொல்கிறேன், வாழ்ந்த பிறகு அந்த இறுதி நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது, ஆனால் வாழும்போது நமக்கு தெரியும் தெரியுமா நம்ம எவ்வளோ பிளிஸ்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த பிளிஸ்ஸு தான் மரணத்தை வென்றதுக்கான அடையாளம். சொல்கிறேன் கேளுங்க. அவங்க ப அவங்க எழு அவங்க பா வாசித்ததை அவங்க சொன்னதை அப்படியே நான் ரீட் பண்ணுறேன், அப்புறம் நான் விளக்கம் கொடுக்குறேன், சரியா? இறுதியில் நடக்கக்கூடிய சொல்கிறதுனால இறுதி திருக்குடக குரல் அப்படிங்கிறத இதுக்கு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை அந்த ஸ்டான்ஸாவை அப்படியே படிக்கணும். எல்லாண்டு எல்லாண்டு எண்ணிலடங்கா காலம் வல்லமையும் சீர் சிறப்பும் வாழ்வினுக்கே வந்த மனு, பரமபத வாழ்வினுக்கே பாரில் படைத்த மனு, வரமான சொர்க்கபதி வாழ்வினுக்கே வந்த மனு, நெடுங்கால வாழ்வினுக்கே நிலத்தில் படைத்த மனு, அண்டமனைத்துள் பொருள் அனைத்தும் மனு உனக்கே கொடுத்தான் வரம்பெரியோன் குறித்த பெரும் வாழ்வினுக்கே, இதை விட்டு நாரி செத்து எரி தீட்டாய் போராயே, தீட்டாகி செத்த பின்னே தேத்த வருவான் குருக்கள், இவனுடைய இறைவனுடைய தீர்ப்பதனை இவன்தான் மாற்றுபவன், ஐயோ இதென்னவையா அநியாய அறிவலவோ, ஜீவாவி இன்னுதற்கே சீர்மணம் மலர் படைத்தான், நரக எரி நெருப்பில் நறுமணப்பூ வைப்போடு பொல்லாங்கறிவே பெருகி வரும் காலம் உசார், பிணநாற்ற தீட்டை பிரியமாய் தான் உனக்கு கனத்த அழிவு வரும் கணங்கொடுமை காலமையா, ஏழ்பிறப்பு நித்தியத்தில் இருந்தால வந்த மனு, நித்திய வாழ்வுக்கென்றே நிலத்தில் படைத்த மனு, ஆறாம் பிறப்பிலேயே அனித்தியமாய் போனாக்கால் ஏழாம் பிறப்புடலம் எடுக்காமல் போவாயே, பேரா பெருநட்டமுடன் பொணமென்ற பேரும் வரும், தேரா பிணநற்றம் சிதறிவிடும் ஜீவவித்து என்றுமே மீளாமல் எரிநரகம் போவாயே. இதற்காகவா உன்னை இறைவன் படைக்கவில்லை. ஆறு பிறப்பின் விவரம் அறியாய் பெருமகனே. ஆறு பிறப்பின்னதென்று அங்கம் தெரிவதிங்கே. இவ்வுடலில் ஏழ் பிறப்பும் இருப்பதறியாமல் செத்து பிறப்பதென்று சொல்வார் அறியாதோர். இவ்வுலகிலே அலைந்து எந்த வித தேட்டாலும் அங்கே அறியவண்ணா ஆறு பிறப்பான குறி தெரிவது இங்கே எப்பா திரண்டேழு தன் பிறப்பும் இப்படி இருக்குதென்று எவரும் அறியார்கள். உன் உலகத்தனைத்தும் ஊதாரி தானழிவே அனைத்தும் நீ ரூபனைச்சை தாக்கும் இடமிதனை தேடாதிருப்பதென்ன தோசித்தனமையாவே. இறைவன் செய் நன்றியது எட்டா பெருங்கடனே. ஏழாம் பிறப்பதும் நீ எடுக்கையிலே தீருதையா. மாறாதிருக்க வந்த மறையோன் சொரூபம் இது. அழியா மறை அழியா சிறப்புடைய ஆண்டோன் சொரூபம் இது. என்றும் இருக்க வந்த ஈசன் சொரூபம் இது. அழித்து விடாதே என்று அறைந்தேன் உலகினுக்கே. நித்தியத்தின் பிறவி நீ எடுக்காதே இருந்து கெடுத்து விடாதே என்று கூறும் குரல் இதுவே. கற்பாந்த கோடி கருவுள வீதென்று சர்ப்பாந்திரணகத்தானேறி வாழ்வதற்கு எண்ணத்தடங்காத எப்பெரும் பாவங்களுடன் வெட்பு யமபடருன்னை விட்டொழிந்து போகுமையா. சாதி மானென்று சொல்லி தரணிதனிலே பிறந்து சாதி கெட்ட பாவியமன் தன் கையில் சிக்கிவிட்டால் கசப்பு ஜலம் தீட்டுடனே கனத்து பெரு நாற்றமுடன் விரைத்து விறுவிறுத்து வேறுபட்டு போகுமுகம் இந்த அடையாளம் கண்டால் எக்கோடி காலமுமே வந்து எரிநரகம் வலுவாக பிடித்து கொள்ளுமே. யம பயத்தை தாண்டாத எவ்வாழ்வும் வாழ்வும் இல்லை. யம பயத்தை கடந்திடலோ எவ்வாழ்வும் வாழ்வாகும். அமலா பஞ்சாட்சர வாலயமை ஆலயத்தில் நமதெனவே மெய்பொருளை நாடி அடைந்திடுவாய். நாசிக்கு வெளியே மூச்சோடா தவத்தாலே மரளி வெருண்டோடுகின்ற வான்குலத்திலே பிறந்து வாழ்வாய் சிரஞ்சீவியாய். வரைந்தேன் பெருமகனே அழியா திருநாட்டில் ஆளும் திருவாக்கு வலுவாக்கு ஈதறிந்து வாழ்வீர் மனுகுலமே. இந்த ஞானத்தை இவ்வளவு நேரம் நீங்கள் ஒரு ஏழு நிமிஷ பாடல் படித்து முடிச்சிட்டேன். அவ்வளோ பாக்கியம் இருந்தால் மட்டுமே இதை காது கொடுத்து கேட்க முடியும். அதாவது என்ன சொல்ல வர்றார் ஆண்டவர்களுங்க அப்படின்னா, பூரணமாக இருங்கங்க. பூரணமாக இருந்தால் நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் முக்தியே கிடைக்குதாங்க. முக்தி கிடைக்கும் போது இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. முக்தினா விடுதலை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உணர்ச்சியும் முடிச்சு, காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், கவலை, இந்த பயம், எதெல்லாம் நீங்கள் எதிர்மறை உணர்ச்சி முடிச்சுன்னு சொல்கிறீங்களோ அதுலேருந்து விடுதலை கிடைக்கும். நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன செய்கிறீங்கன்னா மருத்துவத்துக்கு போயிடுறீங்க. நீங்கள் தேட வேண்டியது மகாதேவரை தவிர மருத்துவரை அல்ல. மருத்துவர்கிட்ட போனால் மருத்துவர் என்ன கொடுப்பார்னா, அவர் ஒரு மாத்திரையை கொடுக்கார். மாத்திரை அப்படின்னா இப்போ இறைவனுக்கும் கோவிலில் மூலவருக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு திரை போட்டிருப்பாங்க. அதுபோல் இறைவனை நீங்கள் அண்ட விடாமல், இறைவனை நீங்கள் அணுக முடியாமல் மாத்திரை உங்களை வந்து மறைச்சிருது. தலைவலி வருதுன்னா தலைவலி யார்கிட்ட சொல்லணும்? மகாதேவர்கிட்ட தான் சொல்லணும். வயிறு வலி வந்தாலும் மகாதேவர்கிட்ட தான் சொல்லணும். இறைவன்கிட்ட இறைவனோட சதா சிவமாக வாழ்ந்து வாழ்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அந்த இறைவனுக்கு நீங்கள் நேரடியாக தகவலை சொல்ல விடாமல் தடுக்கக்கூடிய திரை பேர் தான் மாத்திரை. மாத்திரை போட்டாலும் சரியாக நினைக்கிறோம், கொஞ்ச நேரம் சரியாக மறுபடியும் வரும். அந்த திரை இருந்துக்கிட்டே இருக்கும். வழி கொடுப்பதே வழியை காட்டுவதற்கு தான். ஞானம் புரிஞ்சு எல்லாம் புரிஞ்சிருங்க. அதாவது இந்த கலியுகத்தில் என்னுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, நான் சொல்ல வர்றது மகாதேவர் எனக்குள்ள விளக்க வர்றது என்னென்னா, நல்ல ஆன்மீகத்திலேருந்து நல்லா உழைச்சி நல்லா சம்பாதிச்சு நல்லா ஆடம்பரமாக, அதாவது நீங்கள் நல்லா இருக்கணும், அதாவது செல்வ செழிப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாமே அடையணும். அதாவது சொல்லிட்டால் அண்டத்துள் இருக்கும் அனைத்தும் மனு உனக்கு எல்லாம் உனக்கு தான் படத்து பட படைத்து கொடுத்தேன் என்கிறார். கொடுத்தான் பரம்பரியோன் குறித்த பெரும் வாழ்வினுக்கு. இது பர்மனன்ட் கிடையாதுங்கிற உணர்வில் நம்ம அனுபவிக்கிற எதுவுமே பர்மனன்ட் கிடையாதுங்கிற உணர்வில் இருங்குங்கிற. எல்லாமே என்னது டெம்பரவரி தான். உலகமெனும் நாடகம் இடையில் நாம் அனைவரும் நடிகர்கள் தான். நடித்து முடிச்சுலாம் என்ன செஞ்சிடணும்? வேஷத்தை கலைச்சிட்டு கிளம்பிடணும். த்ரிஷா கூட விஜய் நடிக்காருன்னா நடித்து முடிச்சப்பறம் என்ன செஞ்சிடணும்? அவர் வீட்டுக்கு போயிடணும். த்ரிஷாவை கூப்பிட்டு வீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா நாடகம் தான் நடிக்கிறோம், திரைப்படம் தான் நடிக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு தெளிவாக தெரியும். அதுபோல் இன்றைக்கு இருப்பதும் பொய்யல்லவே, வீடை என் வாழ்க்கை என்பதும் பொய்யல்லவே, அன்றைக்கு எழுத்தின்படி முடியும் வாழை ஆத்தாளை போற்றிக்கொள் வாழைப்பெண்ணே, பேராசை கொண்டு தெரியாதே இது மெய்யல்ல பொய் வாழ்வு பொய்கூடு, காணாத வாழையை கண்டு கொண்டால் காட்சி காணலாம் ஆகாயம் ஆடலாமே, பெண்டாட்டியாவதும் பொய்யல்லவே பெற்ற பிள்ளைகளாவதும் பொய்யல்லவோ, கொண்டாட்டமான தகப்பன் பொய்யே முளை கொடுத்த தாயும் நிசமாமோ, தாயும் பொண்டாட்டியும் தான் சரியே தன்னை தானே இருவரும் கான் தான் கொடுத்தார், காயும் பழமும் சரியாமோ உன்னன் கருத்தை பார்த்துக்கொள் வாழைப்பெண்ணே, பெண்டாட்டி மந்தை மட்டும் வருவாள் பெற்ற பிள்ளை மாசான கரையில் மட்டும் திண்டாட்டு தரும் நடுவே இருந்து சேர்ந்து பரகதி தான் கொடுக்கும். நீங்கள் நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த ஞானம், இதனால் ஏற்படக்கூடிய அந்த முக்தி, இதனால் நடந்த தர்மம், இதனால் இருக்கக்கூடிய அந்த சிவானந்த நிலை, இது மட்டும்தான் கூட வரும். மற்ற எதுவுமே துணையாக உனக்கு துணிந்து வர முடியாதடி. கூடவே யாரும் கூடவும் வர கூடவே யாரும் கூடவே வராதடி. யாரும் யாருக்கும் கூடவும் வர முடியாது.
இது எல்லாமே நீங்கள் இப்போ ஸ்கூல் படிக்கும்போது நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க. எதுக்கு? அப்போ தான் நல்லா வேலை கிடைக்கும், நீ சந்தோஷமாக இருப்பேன். படிக்கிற காலத்தில் படிக்கலைன்னா மாடு தான் மேய்க்க நடத்துது சொல்லுவாங்களா. அதே போல தான் அந்த ஞானத்தை உயிரோட்டமாக, அதாவது வைகுண்ட சொல்லுவார், அச்சு தேர் ஒடியும் முன்னே ஆண்டி வேலை செய்துடுங்கிற. உடம்பு தண்டு நிமிர்ந்திருக்கும் போதே இளம் வயதிலேயே இந்த ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் எடுத்து வாழலைன்னா வயசான காலத்தில் சம்பளம் போட்டு கூட ஒழுங்காக உட்கார முடியாது. என்னால் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அது வாட்டில் அசையாமல் உட்காந்துருப்பேன். சின்ன வயதுலேருந்தே அந்த ஆன்மீகத்தில் ஆர்வம் இருந்து ஆர்வம் இருந்து ஆர்வம் இருந்து எவ்வளோ நேரம் அசையாமல் உட்காந்துருப்பேன். சில பேருக்கு நான் கிளாஸ் எடுக்கும்போது உட்காந்துருப்பாங்க, அப்படி அசைஞ்சிக்கிட்டே உட்காருவாங்க. ஒழுங்காக வயதான காலகட்டத்தில் உட்கார கூட முடியாது. அதனால் அச்சு தேர் ஒடியும் முன்னே ஆண்டி வேலை. ஆண்டி வேலை என்னது? ஆண்டினா என்னது? ஆன்மீகத்துக்குரிய வேலை தான் ஆண்டி வேலை. நம்ம எல்லா ஞானத்தையும் வார்த்தைகளையும் தவற தவறாக புரிஞ்சு ஆன்மீகத்தை விட்டு முழுக்க, அதாவது எல்லாமே இப்போ இருக்கிற கலாச்சாரம், மேலை நாட்டினுடைய மதங்கள், மேலை நாட்டுடைய கலாச்சாரங்கள் எல்லாமே நம்ம நாட்டை தாக்கி இங்கே இருக்கக்கூடிய எங்கள் வெளிநாட்டில் வாழ்கிற எல்லாருமே அந்த நாட்டினோட மதங்கள்லாம் திறந்து இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை எடுத்து வாழ்கிறாங்க. காரணம் என்ன? அதெல்லாம் ஃபெயிலியர் சிஸ்டம் சொல்லலை, அதெல்லாம் அந்த டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட்டு ஆழமானது மெய்யானதுன்னு நினச்சி புரிஞ்சு வராங்க. ஸோ நம்ம தமிழில் தமிழில் தான் பேசுகிறேன், தமிழில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஞானத்தை தான் போதிக்கிறேன். எடுத்து வாழ்ந்து ஆனந்தமயமான வாழ்வு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை நீங்கள் அவமானப்படுத்துகிறீங்க, இதை நீங்கள் கேட்கலை, சாவர நேரத்தில் சங்கரா போட்டால் வரமாட்டார். கடைசியில் யார் இதில் ஏமாற்றுக்காரர்லாம் ஜோதிடர்கள். ஜோதிடர் ஏமாற்றுக்காரன்னு சொல்லலை, ஜோதிடத்தில் பரிகாரம் தேடுவோம், பரிகாரங்கள் தேடுவோம், பூஜை பண்ணுவோம். அந்த கோயிலுக்கு போனால் சரியாகல, இந்த கோயிலுக்கு போனால் சரியாகல. அதான் வைகுண்ட சொல்றார், முன்னாலே ஒடுக்க வந்த ஒருவரையும் விட்டதில்லை அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார் ஞானத்தில். நீ வந்து திடீர்னு பக்தியெல்லாம் பண்ணுற, திடீர்னுலாம் பண்ணால் நான் உன்னை விட்டுருவேனான்னு கேட்காரு. யாரெல்லாம் எஸ்கேப்லாம் ஆக முடியாது. கொடுக்குற காலத்தில், ஈஸ்வரன் சொல்கிற காலத்தில் நீ கேட்கலன்னா அடி நிச்சயம். சொல்கிறாரு, இட்ட வாளுக்கு இரையாக இருக்கிறார்கள் சத்துருக்கள். இப்போ நான் எந்திரிச்சு வந்து என்னோட வாளை எடுத்து நான் தீர்ப்பு கேட்டேன்னா எல்லாரும் வெட்டுப்படுற மாதிரி தான் இருக்கிறீங்க, எவனுமே எக்ஸம்டே கிடையாது, எல்லாரும் வெட்டுப்படுற மாதிரி தான் இருக்கிறீங்கன்னு. யாருக்குமே கிடையாது, எக்ஸம்டே கிடையாது. நீங்கள் மதகுருவாகட்டும், எப்பேற்பட்ட ஆட்களாக இருக்கட்டும், என்ன இருக்குது, அடி உறுதின்ட்டார். அதனால் எல்லாருக்கும் உள்ள வழியை எல்லாருக்கும் மேலான ஏகனை பற்றினால் வல்லார்க்க முக்தியடி குதம்பாய், வல்லார்க்க முக்தியடி, முக்தியை நோக்கிக்கான பாதை. இன்னைக்கு அருமையாக இறைவன் திருவருளில் பேசியிருக்கிறேன். பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பொறுமையாக இருந்து கவனிச்சிங்கன்னா பல பிறவிகளுக்கு இவங்க கூட வந்து இந்த ஞானம் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லி இன்று பொறுமையாக பொறுமை காத்து இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை கண்டு கழிச்ச அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் பரமாத்மாவின் பேரருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து இன்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆனந்தமாக இருங்கள்.